ஒரு குழந்தை எந்த நாளில், தினத்தில் பிறக்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் பலன்கள் குறித்து சொல்லும் பாரம்பரியமான நம்பிக்கைகள். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை சூரியன் பகவானின் நாள். தன்னம்பிக்கை அதிகம், தலைமைத்தன்மை, ஆன்மீக குணம். சிறு வயதில் சவால்கள் இருந்தாலும் வளர்ந்ததும் உயர்வடைவார்கள். திங்கள் சந்திரன் பகவானின் நாள். உணர்வு பூர்வம், நல்ல மனது, கலை மற்றும் இசையில் ஈர்ப்பு, குடும்ப நேசம், அமைதிக்கேற்ப வாழ்வார்கள். செவ்வாய். செவ்வாய் கிரகம் வீர மனம், தைரியம், தீவிரம், ஆக்கிரமிப்பு சிந்தனையோடு செயல்படுவார்கள். சில சமயங்களில் கோபம் மேலோங்கலாம். புதன். புதன் கிரகம் புத்திசாலித்தனமும் நகைச்சுவை உணர்வும், கல்வி, வாணிபத்திறன், நல்ல பேச்சு திறமை, கிளரவமாக பேசக்கூடியவர். வியாழன். வியாழ கிரகம் குரு. அறிவு, ஞானம், ஆன்மீகம், நல்ல ஆசான்கள், வழிகாட்டிகள் ஆகலாம். மத நம்பிக்கையுடன் வாழ்வார்கள். நற்குணமுள்ளவர்கள். வெள்ளி. வெள்ளி கிரகம் சுக்கிரன். அழகு, கலை, சந்தோஷம், பொருளாதாரம் மற்றும் வசதிகளில் விருத்தி, அன்பு மிகுந்தவர், கலை சார்ந்த துறைகளில் சிறந்தவர். சனிக்கிழமை சனி பகவான். கடின உழைப்பாளி, அமைதியாக இருப்பவர். சோதனைகள் வரும், ஆனால் தொடர்ந்து வெற்றி பெறுவார். பொறுமையுடன் சிந்திப்பவர்.